Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செகண்ட் டெஸ்ட்டில் தோல்வி அடைஞ்சது குறித்து ரோஹித் சர்மா என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் ரெண்டாவது டெஸ்ட்டில் இந்தியா வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால் வந்து சீரீஸ் வந்து 1-1 அப்படின்னு லெவலாயிருக்கு. இதை பற்றி ரோஹித் சர்மா பேசுகிறப்போ, இந்த வீக் வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டான வீக் அப்படி எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நாங்கள் வந்து நல்லா வந்து விளையாடலை, ஆஸ்திரேலியா எங்களை விட சூப்பராக விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை வந்து தவற விட்டுட்டோம். நாங்கள் ஆல்ரெடி பேர்த்தில் சூப்பராக வந்து விளையாண்டோம். எங்களுக்கு கிடைச்ச எல்லா வாய்ப்புகளையும் வந்து நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். ஆனால் இந்த ஓவலில் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட் போட்டியிலும் வந்து ஒவ்வொரு விதமான சேலஞ்ச் இருக்குது. பேர்த்தில் வேறு மாதிரி சேலஞ்ச் இருந்தது, ஆனால் ஓவலில் வேறு மாதிரி சேலஞ்ச் இருந்தது. அதனால் நாங்கள் சைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இதுக்கப்புறம் வந்து அடுத்த மேட்சை எதிர்நோக்கி தான் வந்து பார்க்க போகிறோம். அடுத்த டெஸ்ட் காபாவில் நடக்குது. ஸோ காபா டெஸ்ட் வந்து எங்களுக்கு நிறையா மெமரிஸ், நல்ல மெமரிஸ் இருக்குது. ஸோ அதனால் அங்கே நாங்கள் நல்லா விளையாடுவோம், கண்டிப்பாக வந்து வின் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கபா டெஸ்ட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து இந்தியா அங்கே வந்து நல்லா விளையாண்டுருக்காங்க. ஸோ இந்த டைம் எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.